அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் என்ன சத்யா. இன்றைக்கி மீஷோவில் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன், அது வந்திருக்கு. இரநூத்தி இருபத்தி ஒம்பது ரூபாய்க்கு ஒரு பொருள் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது என்னங்கிறத இப்போ பிரித்து காமிக்கிறேன். ஒரு நிமிஷம். கத்திரிக்கோல் எடுத்து பிரிச்சிருக்கலாம் அழகாக, என் கையாலே பிரிச்சுட்டேன். அது என்ன பொருள் அப்படின்னா ஒரு அழகான ஹேண்ட்பேக் தான். இதோட விலை இரநூத்தி இருபத்தி ஒம்பது ரூபாய். ஏற்கனவே நிறைய ஹேண்ட்பேக் இருக்குது, இருந்தாலும் இது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்ததா, அதனால் இந்த கலர் கிடையாது நம்மள்ட்ட ஹேண்ட்பேக்கு, அதனால் ஒன்று வாங்குவோம் அப்படின்னு சொல்லி வாங்கியாச்சு. ரொம்ப அழகாக இருக்குது. ரெண்டு ஜிப்பு இருக்குது, ரெண்டு ஜிப்பு இருக்குது. அது உள்ளேயும் ஒரு ஜிப்பு கொடுத்துருக்காங்க, வச்சுக்கலாம் பொருளை பத்திரப்படுத்தி. அதுக்கப்புறம் இந்த உள்ளே ஒரு லாங்காக போட்டுப்பாங்கள்ல, பைக்கில் போகும்போது தோளில் போட்டுட்டு போகிற மாதிரி, அந்த மாதிரியும் ஒரு லாங்காக ஒன்று கொடுத்துருக்காங்க. ஓகே, சூப்பராக இருக்குது. இதை என் பொண்ணு கொடுக்கலான்ட்டு இருக்கேன், பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்ட்டு. எங்கேயாவது ஊருக்கு போனால் பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னு கொடுக்க போகிறேன். பிடிச்சிருக்கா? உங்களுக்கும் பிடிச்சிருக்கா? நீங்களும் வாங்குங்க. ஆனால் காசு வேஸ்ட்டு பண்ணாதீங்க, தேவைப்பட்டால் வாங்குங்க. இது என் பொண்ணுக்காக தான் வாங்கினேன். அவளுக்கு ஒரு ஹேண்ட்பேக் கிடையாது, என்னட்டா ரெண்டு இருக்குது, பாப்பாவுக்கு இல்லை, அதனால தான் வாங்கினேன். நன்றி, வணக்கம்.